சுப்பு வாயில ஏதோ சொல்லி பெருமையாக பேசிவிட்டானு நானும் களத்தில் இறங்குனா ஐயோ கடவுளை. ம் இப்போதான் மீன் குழம்பு வச்சு கொதிக்கிறது. இதில் வர இவன் இன்னொரு கிலோ மீனை வாங்கிட்டு வந்து எம்மா இதை பொரிச்சு கொடுமான்றானே. ம் இந்த குந்தாணி மாவனை என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலையே எனக்கு. ஐயோ இடுப்பளமெல்லாம் விட்டு போகுதே. ம் என் மருமகளும் நல்ல காரியக்காரதான் இருக்கு. என்னமோ பேசி சொரிஞ்சு விட்டு விட்டு கிளம்பிட்டா. ம் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல. தேவையில்லாத வாயை கொடுத்து இந்த கிறுக்கு பயப்பட்ட அவனுக்கு ம் சிலிண்டரில் ஆக்குனா சோறு இறங்காதான், அதனால் என்ன விறவடுப்பில் வைடி குடம்புன்னு சொல்கிறானே. நான் என்னத்தை செய்யறது? ம் சரி ஆசையாக அவன் கேட்குறானே. ம் நம்மளும் செஞ்சு கொடுப்போம்னு இறங்குனா வலி உயிரை போகுது. இந்த தடி தாண்டவராயம் வந்து ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறோம். தண்ணி அடித்து கொடுக்கறதுக்கு நான் கூப்பிட்றேன் ஏழு கிலோமீட்டருக்கு அண்டாண்ட உக்காந்துக்கிட்டு வர்றேன் இரு வர்றேன் இருன்னு இவன் உடம்ப போட்டுக்கிட்டு நடக்க முடியாமல் நம்ம உயிரை வாங்கி தொலைகிறானே. ம் இவனுக்கு என்னதான் பண்ணி தொலைகிறதுன்னு தெரியல. தெரியாமல் வாயை விட்டு மாட்டிக்கிட்டேன் பாரு, புண்ணை ஆக்கிக்கிட்டான். ஏன்டா சுப்பு இங்கே வாட்டா சட்டை. ம் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் உரிச்சு குடுடா, எனக்கு வலி தாங்க முடியல. உன் பெரிய ஆத்தாலும் உன் பெ உன் அப்பங்காரனும் என்ன பண்ணிக்கிட்டு தொலைகிறாங்கன்னு தெரியல. போ என் உயிரை வாங்கி கொட்டிக்கு வானாட்டுக்க இவன் என்னட்ட பண்ணுறதுன்னு தெரியலையே. கைக்கு காலு கொடையுது. ம் எரும மாடு சைஸுக்கு ஒரு மீனை வாங்கிட்டு வந்து போட்டு என்ன ஆக்குடின்றானே. ஏற்கனவே கையெல்லாம் குத்தி மீன் குழம்பு கொதிக்குது. ம் இந்த இறாலு நண்டு எல்லாத்தையும் இதிலே போட்டு வ வறுக்க சொல்கிறான், பொறிக்க சொல்கிறான். சோத்தையும் முடிஞ்ச இதிலே ஆக்குமா. ம் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சாப்பிட்றோம் கையால். ம் தயவு செஞ்சு நல்லா ஆக்குன்னு வர சொல்லிவிட்டு போய் உக்காந்துக்கிட்டான் குண்டானி. இங்கே பாடுறா வாடா இங்கே. ம் இந்த மீனை அலசிட்ட மாதிரி தண்ணியை கொண்டு போய் அப்படி ஊற்றிட்டு இந்த வெங்காய தக்காளியை உட்காந்து உருடா வலிக்குது, காலெல்லாம் மரத்து போச்சு பைத்தியக்காரன். ம் இந்த உன் அப்பா ஆத்தாலையை கூப்பிட்றாளே, உன் அப்பனும் ஆத்தாலையும் கூப்பிடு. சொல்ல சொல்ல காடு வாங்க டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிறான். நம்மளை இன்னைக்கு தான் தெரியுது இந்த இந்த பஞ்சவர்ணம் எதுக்கு இவ்வளோ கேள்வி கேட்குறான்னு. ம் எனக்கு எப்போதான் புரியுது உன்னை பற்றி. ம் ஒரு வேலை செய்கிறானா ஏங்குனா தாங்கினா. ம் அப்போ எப்படி இருக்கும் அவளுக்கு? எல்லா வேலையும் செய்கிற அவளுக்கு.
ஐயோ தலையை வலிக்குதுமா. ம் ஒரு மீன் ஆயிரத்துக்குள்ள என்னைய அத்தனை கூப்பாடு, என்னத்தை சொல்றதுன்னு தெரியல போ. இன்னைக்குன்னு பார்த்தா முக்கியமான நாள், நல்ல வாக்கு எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பார்க்கலாம்னு பார்த்தாக்கா நீ என்னம்மா தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க, என்னை கூப்பிட்டுக்கிட்டு டார்ச்சர் பண்ற. இதுக்கு என் பொண்டாட்டியே தேவலாம் போ. ம் உன் கையால் நல்லா ருசியாக சமைச்சு சாப்பிடலாம்னு பார்த்தா நீ என்னைய பத்து வேலை விடுற பாரு. ம் ஒரு வேலை கூட அவன் என்னை விட்டவே மாட்டான். சொன்னாலும் மிரட்டிட்டு நான் போய்கிட்டே இருப்பேன். நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறம்மா நீனு.
ஏண்டா ஏ சண்டால படுப்பாவி. ம் இம்மா பெரிய மீனை வாங்கிட்டு வந்துருக்கிறியே, திருத்த தெரியலாடா. ம் அங்கேயே வெட்டி அங்கேயே அலசி வாங்கிட்டு வந்தா என்ன உனக்கு கேடு? ம் உன்னை பெற்றதுக்கு நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு வேலை வளைஞ்சு நனைஞ்சு செய்ய மாட்டேங்கிறோம். அப்புறம் எடுக்கிறா வீட்டுக்கு வாழ வந்தவ கேள்வி கேட்க மாட்டா உன்னைய. ம் உன்னை கேள்வி கேட்குறான்னு வர நான் வர உன்னை கேள்வி கேட்டு கிடக்குறேன்னு அவளை. ம் நீ என்னாலும் நினச்சிக்கிட்டு இருக்கிற, ஒழுங்காக எடுத்துக்கிட்டு போய் ம் சுத்தமாக அலசி எடுத்துக்கிட்டு வா. கையெல்லாம் குத்தி போச்சு, ரத்தம் ரத்தமாக வருதுடா. ம் இன்னும் கஷ்டப்பட்டு மீன் குழம்பு கொதிக்குது அடுப்பில்.
ம் என்னம்மா இவனுக்கு இப்போ வந்து பொண்டாட்டி வந்து ஒரு வேலை விட மாட்டாலாம். நம்ம எல்லா வேலையும் விடுறோம்னா செஞ்சுதான் ஆகணும். ஆம்பளை பிள்ளைய பிறந்துட்டா ஒரு வேலை கூட செய்யக்கூடாதாடா? ம் நாளைக்கு ஒரு ரெண்டு பொட்டை புள்ளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அனுசரணா அவ, அவளுக்கு அனுசரணா நீ. எல்லாத்தையும் நானாக கண்ணு திறந்து பாட்டுக்கிட்டா இருக்க போகிறோம். ஏதோ எனக்கு இருக்கிற வயசுல நான் உங்களை பார்த்து உங்களுக்கு நல்ல புத்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ம் என்னம்மா ம் சொல்கிற பேச்சை கேட்டு பொழைச்சிக்கடா தம்பி சுப்பு. ம் செட்ட போ, இந்த மீனை போய் அழைச்சிக்கிட்டு வா. கையெல்லாம் குட்டி போச்சு, மீன் வலி தாங்க முடியலடா எனக்கு.
இந்த மீனை அலச முடியாதுன்னு என்ன அங்கிலேருந்து கூப்பிடுற ஒரு ஆம்பளைய நான் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. குடு, உனக்கு புள்ளையா பிறந்ததுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தொலையறது என் வேலை. போயும் போய் உன்னை சமைக்க சொன்ன பாரு, என்னைய அடிச்சுக்கணும் நானே. குடு அந்த குண்டான. எல்லாம் என் தலையெழுத்து. என்ன இப்படி நாறுது இது? எத்தனை நாள் மீனோ தெரியலப்போ. ச்சே, இதெல்லாம் மோந்தா இதை தின்னணும்னு கூட தோண மாட்டேங்குது. இந்த அம்மா சமைக்க வந்ததுக்கு நானே சமைச்சிருக்கலாம் போல இருக்கு. போ.
போடா போய் சீக்கிரமாக கழுவி எடுத்துக்கிட்டு வாடா. வரக்கட்டுக்கும் வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு அரைச்சி மசாலா ரெடி பண்ணி வைக்கிறோம். போ சீக்கிரமா.
எல்லாம் இந்த பஞ்சவர்ணத்தால தான். ம் தேவையில்லாம வாயை கொடுத்து சண்டை வாங்குற மாரி நடிச்சு நம்மளுக்கு சொதப்பி விட்டுட்டு கிளம்பிட்டா. இல்லைன்னா இந்த அம்மா கிட்ட இம்மா வேலையும் நம்ம செஞ்சுக்கிட்டா இருக்க முடியும். கடவுளை கடவுளை என்னத்த சொல்றது.
ஐயோ கடவுளை, இன்னைக்கு இவ போய் எங்கேயோ கூட்டு அடிக்கிறதுக்கு என்னைய உட்கார வச்சு பலிகடை வாக்கிப்பட்டானே என் மாவங்காரன். ம் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலையே. கடவுளை கடவுளை கன்றாவிய போங்க. ம் ஐயோ ஐயோ எம்மா கையெல்லாம் குட்டி கீச்சி போச்சு. நல்ல வேலை எல்லாத்தையும் செஞ்சு இறக்கி வச்சிட்டோம் போ. இனிமேல் ஓலையை கொண்டு வந்து வச்சு சோத்தை வடிச்சு உனக்கு சோத்தை போட்டு தொலைக்கலாம். ம் எப்போ ஒரு நாள் செய்யறதுக்கு நமக்கு இம்மா வலி வலிக்கிற, டெய்லிக்கும் செய்கிற அளவுக்கு என்ன வலி வலிக்கும்? ஏன் சாமி நம்மளால முடியாதுமா சாமி? ம் நூறே இருந்தாலும் நானும் வயசானவ தானே. ம் எக்கா காரி படுத்த படுக்கையில் என்னமோ நாளைக்கே சாவ போகிற மாரி பட்டு கிடக்குறாள். ம் ஏட்டி வாடி நான் வந்து செய்கிறேங்க வா, பூண்டை உரிச்சு கொடு, வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கொடு, நான் ஒரு குழம்பு வைக்கிறேன் ஒரு சோறாக்குறேன்னு சொல்லுறாள் அவ வாயுட. ம் என்னட்ட சொல்கிறது இவளுக்கு ரெண்டாம் நேரமாக வாக்கப்பட்டு என் வாழ்க்கையே போச்சு. நான் என்னட்ட சொல்கிறது, எல்லாம் என் தலையெழுத்துன்னு போக வேண்டித்தான். ஏ சுப்பு, ஏ சுப்பு, களவாணி பையனை வச்சுக்கிட்டு பெரிய இம்சையாக இருக்குது. ம் மூச்சுக்கு முந்நூறு வாட்டி கூப்பிட்ற மாதிரியே நிற்கிறானே அவன். அந்த டிவி முன்னாடியே டிவியை வந்து இப்போ போட்டு உடைக்க வர பாரு உடைக்க. ம் இங்கே வாடா எங்கள் சட்டை எந்திரிச்சு. ம் எங்களுக்கெல்லாம் பாட்டுரும் கிட்டுரும் வராரு பாரு. ம் நீர் சுளுக்கு பிடிச்சிக்க சாட்டுக்கு எனக்கு அப்படியா வருது. இந்த பயலை வச்சுக்கிட்டு நான் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியலையே. ம் இங்கறா எல்லா மீனும் வரட்டு பக்கத்தில் வச்சுட்டோம். இப்போ ஒரு ஈடு மீன் வேண்டுக்கிட்டு இருக்குது. டனல் நல்லா வேகமாக இருக்குது பாட்டுக்க. ம் நான் என்ன எதுவும் பண்ணிக்கின்னு வச்சுவிடாத, வெந்ததுக்கப்புறம் எட்டு போடுடா, நான் போயிட்டு வந்துடுறேன் நான். ஐயோ அம்மா என்ன வயிற்று கலக்குது அம்மா, என்னட்ட நம்ம இன்னும் காலையில் ஒன்று மட்டுங்குழி என்ன பண்ணுமோ. ம் ஐயோ என்னப்பா இந்த வலி வலிக்குது, எதுவும் கலந்து கலந்து குட்டுட்டாளா? வயிற்றால போகிற மாற்று இந்த மாடு இருக்கிறாளா ரொம்ப மாடு. ஐயோ கடவுளை வயிற்ற வலி தாங்க முடியலையா என்ன இந்த மாதிரி. ஐயோ கசக்குற வயிற்றை போட்டு பின்னுடம்மா பின்னு ரொம்ப நேரம் கம்முன்னு இருந்துட்டு இப்போ வலிக்கிற சாப்பிட போகிற நேரத்தில் சாப்பிடாத அளவுக்கு ஆக்கி போட மாட்டேங்க இந்த வயிறு. ஐயோ தாங்க முடியலையா, ஏண்டா வந்து பாருடா எனக்கு வயிற்றை கலக்குடுடா டேய். ஏ சுப்பு
இந்த வரமா இப்போதான் உங்களுக்கு வயிற்ற கலக்கும். ஒரு டிவியில் நியூஸ் போட்டாங்கன்னா அந்த நேரமாக தான் பார்த்து கூப்பிடுவேன் நீனு. ம் ம், போ போ, நான் பார்த்துக்கிறேன். ம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேவணும், வேவட்டும் நல்லா. அது வரைக்கும் இந்த போன்லையாவது பார்ப்போம்.
பிங்கலிக்கு பிளாக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பலாக்கி நியூஸ் சேனல். நான் உங்கள் சுலேகா. இப்போது கூற வருகிறேன் முக்கிய செய்திகள். இப்போது தமிழகத்தில் வாக்கு எண்ணும் பணி நடந்து கொண்டிருக்கிறதால் வருகிற எட்டாம் தேதி தங்களுக்கு தமிழ்நாட்டின் முதல்வர் யார் என்று தெரிந்து கொள்ளப்படுகிறது. இதையொட்டி நமது சட்டசபை தேர்தலில் வரும் முக்கிய ஆளுநர்களை பற்றி நாம் அறிந்து கொள்வோம்.
யாரு வந்தாலும் இந்த மக்களுக்கு நல்லதை செஞ்சா போதும் போ. வேற நம்ம என்னத்தை கேட்க போறோம்? ஐயோ, மீனையே காணுமே. வானலும் கண்ணை கரியர்னு கிடக்குதே. மீனெல்லாம் கரிஞ்சு போயிருச்சா? ஐயையோ, மாட்டினனே. இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியலையே. ம் என் பொண்டாட்டினாலும் ஏதாவது மிரட்டி தள்ளிட்டு போயிடலாம். எங்க அம்மா கஷ்டப்பட்டு மீனை ஆஞ்சு அதை சுத்தம் பண்ணி அதுக்கு வ- மசாலா போட்டு வறுத்தாங்களே பக்குவமா. இப்போ என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. எப்படியாவது ஓடிடலாமா? ஓடுனாலும் வீட்டுக்கு தானே வரணும். எங்க அம்மா வாயை மட்டும் மூடவே முடியாதே. ஐயோ, இப்போ கன்றாவி பிடிச்ச இந்த நெருப்பு எப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாரு, கொழுந்து விட்டு. ஐயோ, இன்னைக்கு என்னோட உடம்பும் இப்படிதான் எரிய போது போல் இருக்கு. ஐயோ, என்ன பண்றதுன்னு தெரியலையே. நம்ம மாட்டினோம் சாமி. ஐயோ, எங்க அம்மா வர வர போகிறாங்களே, என்ன பண்ணலாம்? ஒரு வேளை இப்படி சொல்லிடலாமா? ம் இல்லை அப்படி சொல்லிடலாமா? நான் எப்படி சொல்றது? எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
ஏண்டா எல்லாம் சுப்பு பாயலா, என்னடா ஆச்சு? என்னடா சட்டியெல்லாம் தீஞ்சு போய் கரிஞ்சு போய் நாட்டம் அடிக்கிறேன் பாத்ரூமுக்குள்ள? ம் என்ன ஏதுன்ட்டான உடாண்ட நான் இப்போ எங்கடா வச்ச மீனையா காணுமா? ஐயா ஐயா, ஏண்டா நான் எம்மா கஷ்டப்பட்டு முழு வலிக்க வலிக்க மீனை துருட்டி வரட்டா என்னடா பண்ண மீனோ? ஏண்டா என் கிறுக்கு பயலா, ஒன்று நானே பேசிக்கிட்டு இருக்கிறோம், காயில உழுதா என்ன செவிட்டு பயலா ஆயிட்டியா? ம் ஏண்டா காலில் என்ன டக்கையா வச்சுக்கிட்டு இருக்கிற? ஏண்டா கிட்டலாம் நின்றுக்கிட்டு இருக்கிற குட்டுக்கல் மாதிரி எங்கடா போச்சு மீனு? ம் ஏண்டா இப்போ சொல்ல போறியா என்ன?
ஐயோ, இன்னைக்கு வசமா மாட்டிட்டேன். ஏம்மா, அது ஒன்றும் இல்லை, பார்த்துக்குங்க. ம் நல்லா அதில் ஆறு துண்டு மீன் வச்சிங்கல்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ம் நல்லா அடுப்பை குறைக்கிறேன் குறைக்கிறேன்னு நான் தான் அம்மா தின்னுப்புட்டேன். ம் நல்லா இருந்துச்சு பார்த்துக்குங்க. அந்த டேஸ்டில் தின்னுக்கிட்டே இருக்கும்போது சட்டி கருகிருச்சுமா. இந்த அனலை அடக்க தெரியலம்மா. அதான் பார்த்துக்குங்க, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? ம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? நான் என்னமோ போனை பார்த்துக்கிட்டு இந்த போனை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மீனெல்லாம் கருகி போன மாதிரி தானே நீங்கள் பேசுகிறீங்க. ஏம்மா நீங்கள் என்னதான் சொல்ல வரீங்க? ம் நான்லாம் அப்படி இல்லைம்மா. நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக செஞ்சேன். என்ன ஒரு தப்பு, மீனெல்லாம் எடுத்து சாப்பிட்ட நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு, வேற ஒன்றும் கிடையாதும்மா.
இப்படி சமாளிக்கிற பாரு. ம் நீ முதல்ல சொன்னியே அதுதான் நடந்தது பார்த்துக்க. ம் போன் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் நான் வெளியில் வந்துட்டேனே. நீ என்னட்ட பண்ணுறேன்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ம் போன் பண்ணுற நேரம் நாட்டம் தாங்க முடியாமல் சரி என்னடா நாறுதுன்னு பார்த்தா அப்பெல்லாம் பாதி கறி விடிச்சு. ம் இப்போ ஃபுல்லாக கறி விடிச்சு நீ அதை வச்சுக்கிட்டு தின்னுட்டோம். என்ன போய் இப்படி சொல்கிறியா அப்படி சொல்கிறியான்னு என்னடா விளையாட்டு காட்டுற? ம் உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது பார்த்துக்க. ம் அறிவு கட்ட பயல அறிவு கட்ட பயல எனக்கு வர்ற ஆட்டுறதுக்கு இம்மா கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிறோம். ம் போட்டு தீயில போட்டு கருவை வச்சுட்டான கருவை.
ஏம்மா ஒரு மீன் போனதுக்கு ஏம்மா சட்டையை பிடிச்சி அரையிற? ம் விடுமா போ விடுமா ஏம்மா, தெரியாம பண்ணி புட்டம்மா. இது தீஞ்சு போகும்னு நான் என்ன கனவா கண்டேன்? போன பார்த்துட்டு எடுக்கிற செகண்டுக்குள்ள இப்படியாப்பட்ட இது நான் பார்த்து அதிர்ச்சி ஆயிட்டேன். நானே பயத்தில் நிற்கிறேன், என்ன அடிக்காத விடுமா, தெரியாம பண்ணி போட்டேன். ம் இனிமே இந்த பக்கமும் வரமாட்டேன், உன்னை சாமான்னு சொல்ல மாட்டேம்மா. எதுவாக இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கிட்டே கேட்டுக்கிற, உன்னைய சமைக்க சொன்ன பாரு. ம் தெரியாம சொல்லிவிட்டேன்னா மன்னிச்சிருமா, விடுமா விடுமா.
பாவி பயல. ம் உன்னெல்லாம் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. போ போ உள்ளே போ, வந்து வச்சுக்கிறோம் போ. உன் பொண்டாட்டி வரட்டும், உன் அப்பங்காரன் உன் உன் பெரியாட்டாக்காரி உன் மவ வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறோம் கச்சேரி போ.
ஏக்கா என்னக்கா உன் வீட்டில் இப்படி தடபுடலா வாசனை வருதக்கா? ஏக்கா.
அடி ஆமாட்டி, என் மாமியாக்காரி விறகடுப்புல சமைச்சிருக்காட்டி. ஏட்டி நான் எத்தனை வாட்டி தெரியுமா கேட்டான் எங்கள் மாமியார்கிட்ட, அத்தை அத்தை எனக்கு விறகடுப்புல செஞ்சு கொடுங்க அத்தை, நீங்கள் செஞ்ச அம்மா ருசியாக இருக்குமாமா, கொஞ்சம் செஞ்சு கொடுங்க அத்தைன்னு கேட்டதுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு மாமங்காரன் சொன்னான்னு எப்படி சமைச்சு வச்சிருக்கா பாட்டி. ஏட்டி என்னமோ நண்டு எறா மீன் கறின்னு எல்லா வாசமும் அடிக்குதட்டி. ஏட்டி இத்தனை நாள் நான் செய்ய சொன்னதுக்கு நான் செய்யும் போது ஒரு வேலை செய்ய சொன்னதுக்கு கூட செஞ்சதில்லடி இந்த பொம்பளை. இப்போ இத்தனை வரைக்கும் செய்யறதுக்கு இவன் உடம்புல சத்து வந்துருச்சோ. இனிமேல் டெய்லிக்கு ஏதாவது சாக்கு போக்க சொல்லி நான் கிளம்புறேன்னா என்னன்னு பாரு. ஏட்டி நான் என்ன பண்ணுறேன், செவனூன்னு இந்த தோட்டத்தில் தான் நம்ம நிற்கிறோம், எல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க போடுறதுக்கு, எல்லாம் தூங்க போகிறதுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு டீ. அரை மணி நேரத்தில் அவங்க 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 ரூமுக்குள்ளே போய் சாப்பிட போய் தூங்க போயிடுவாங்க. ம் நம்ம என்ன பண்ணுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கிச்சனோட ஜன்னல் வழியாக நில்லுங்க, நான் நேராக உள்ளே பூந்து அந்த தட்டுலெல்லாம் நல்ல சோத்து கறியெல்லாம் போட்டு உனக்கிட்ட மூணு மூணு தட்டை கொடுத்துக்கிற விட்றேன். நீ என்ன பண்ணுற, மூணு பிடிச்சி வச்சுக்கிட்டு உக்காந்துருங்கட்டி, ஆட்டுக்கட்டில் நான் வெளில வந்துடுறேன். இப்படி இப்படி தோட்டத்து பக்கம் நல்லா காத்தோட்டமாக உட்காந்துட்டு கதை பேசிக்கிட்டு சோறு திம்பு என்ன சொல்கிறத கேட்கறியாட்டி. எட்டி உன் கை தாண்டி அந்த ஜன்னல் வழியில் உள்ளே போகும், ஒல்லியாக வட வடன்னு இருக்கிறல்ல, உன் கை தாண்டி அதுக்குள்ளே போகும், நான் போட்டு கொடுக்குறேன் பிடிச்சிக்க, என்ன சொல்கிற?
சரிதான்க்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான். நான் வந்து நிற்கிற நேரா ம் நீ பட்டிலே போட்டு கொடுத்துக்கிட்டே இரு. நீ இப்போ போக்கா, பசி தாங்கலை, வயிற்ற கில்லுது பார்த்துக்க, வாசனை தூக்குது பாரு ஆளை. இந்த மொட்டைச்சிக்கு கை வேணா எப்படி தான் இப்படி நல்லா சமைக்கிறாளோ தெரியலையே. ம் டெய்லிக்கு இவ்வளே சமைச்சு வச்சா நம்ம எல்லாம் நம்ம வீட்டில் சோறு ஆக்க தேவையில்ல, இங்கே வந்து தின்னுக்கலாம் போல இருக்கு. அம்மா வாசனை அடிக்குதுக்கா. எக்கா நீ போ சீக்கிரமா போய் எடுத்து கொடு, நான் நிற்கிறேன் வந்து.
எப்பா நல்ல கொலை தூக்கம் தூங்குறாளா இந்த பொம்பளை. ம் அவ்வளவு சோறு தின்றுப்பா போல இருக்கு. எம்மா கறி வாங்கினானோ என் புருஷன், எம்மா மீன் வாங்கினானோ, எல்லாத்தையும் துண்ணு தீத்துட்டாளா வச்சிருக்காளான்னு தெரியலையே. ஏழு மலையான அந்த கிச்சனில் நிறைஞ்சு இருக்கணும் கறியும் மீனும். எனக்கு அம்புட்டு பசி எடுக்குது, நான் போய் சாப்பிட்றேன். ம், இந்த பொம்பளை இப்படியே தூங்கிட்டு இருக்கணும், நான் சோத்தை எடுத்துக்கிட்டு வெளியில போற வரைக்கும். ஐயோ கடவுளை கடவுளை, என்ன மீன் திருட்டு இந்த முதுவெல்லாம் வலிக்குத. இந்த படுபாவி எங்கே போனாலும் தெரியலையே, சோறு திங்க கூட வரலையே காணோம். வரட்டும் வரட்டும், இன்னைக்கு வரட்டும். ஐயோ முச்சுட்டால என்னன்னு தெரியலையே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. கையங்களும் மாட்டிக்கிட்டேனா? வாடா, தூங்கிட்டு இருக்கேன். இதான் சமயம் நம்ம உள்ள.